தேவையான அனைத்தும் உனக்கு வழங்கப்பட்டுள்ளது. உன் எண்ணமும் செயலும் எந்த நிலையிலும் அடுத்தவருக்கு நன்மையானதாக இருக்க வேண்டும். ஒன்றை நினைவில் கொள், எதை நீ பிறருக்கு தருவாயோ அதையே நீயும் பெற்றுக்கொள்வாய். சிந்தித்து செயலாற்றுங்கள். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போக ஒரே ஒரு காரணம்தான். அது என்னவென்றால், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனித மனம் நம்புவதுதான். மனதில் அவ்வப்போது சலனங்கள் எழத்தான் செய்யும். அதற்காக அந்த சலனங்கள் தான் நீ என்று பலவீனமாக நினைத்து விடாதே. சிறு தோல்விகளை கூட தைரியமாக எதிர்கொள். உன் பலம் என்னவென்று உனக்கு தெரியும். உன் பலத்தை நம்புங்கள், பலவீனத்தை கண்டு கொள்ளாதீர்கள். உன் வாழ்க்கையை நீ மனதார ஏற்று மகிழ்ச்சியுடன் நேசித்து வாழத் தொடங்கிவிட்டால் எவ்வளவு பெரிய பாரமாக இருந்தாலும் சுமையை சுகமான நற்பாதையாய் உன்னால் உருவாக்க முடியும். உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்று வருத்தம் அடையாதே. நீ யார் என்று உனக்கு காட்டுவதும் அவர்கள் யார் என்று உனக்கு புரிய வைப்பதும் அவமானம் மட்டுமே. கவலைப்படாதே, இந்த நிலையும் மாறும். கடந்த கால வருத்தங்களையும் எதிர்கால பயத்தையும் நீ உன்னுள் நிரப்பாதே. சோகத்தில் மூழ்கி விடுவாய். என்மேல் நீ நம்பிக்கை வை, மனம் லேசாகும், சந்தோஷத்தில் மிதப்பாய். உங்களை சுற்றி நடப்பதை நீ நினைத்து கவலை கொள்வதும் நடப்பது நடக்கட்டும் என்று நீ பொறுத்து கொள்வதும் உங்களின் மனநிலையை தீர்மானிக்கும். அதை நன்றாக வைத்திருக்கவே முயற்சி செய். நீ என்றைக்கும் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எந்த நிலை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பகுவமும் தான் மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். கவனித்து பாருங்கள், ஒரு பெரிய புலம்பலுக்கு பின், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின், ஒரு மீள முடியா விரக்திக்கு பின் தான் பலர் வாழ்க்கை புது பொலிவு பெறுகிறது. ஆதலால் அப்படியே உடைந்து விடாதே. மிகப்பெரிய வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லாவற்றையும் சரி செய்ய எப்போதும் ஒரு வழி இருக்கிறது. எனவே உறுதியாக இரு. சரியான தீர்வுகள் அனைத்தும் விரைவில் உனக்கு தெரிய வரும். அதுவரை பொறுமையாக இரு. அதிகமான துக்கத்தால் பலவீனம் அடையாதே. இதுவும் கடந்து போகும். அளவில்லா சந்தோஷத்தில் தலைக்கணம் கொள்ளாதே. அதுவும் கடந்து போகும். எந்த நிலையிலும் நீ நிதானமாயிரு. அதுவே உனக்கு நிரந்தரம்.